விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன் நம்ம எல்லாருக்காகவும், சரியா? ஆண்கள் பயப்படுகிறார்கள். ஆண்களுக்கு எதிரானதல்ல பெண்களுடைய வாழ்க்கை. நான் சொல்றேன் பாருங்க, புத்தி இருக்குல்ல, அதை ஷார்ப்பா வச்சுக்கோங்க. விட்டு விலகுங்கள், let it go. பல நேரங்கள்ல நான் பார்த்திருக்கேன், வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள், நான் இல்லைன்னா என் வீட்டுல ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும், நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளவுதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்யறேங்கிற. எனக்கு எங்க தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை? ஒரு ஐம்பத்தேழு அறுபது வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்கள்ல ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்ல கண்கள்ல ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். எங்க அப்பாட்ட கேட்டேன் நான், ஏன்பா மோகினி பிசாசு எல்லாம் பொம்பளையாவே இருக்கு? சின்ன பிள்ளை தானே, என்ன வேணாலும் கேட்கலாம்ல அப்பாட்ட. அப்பா சொன்னார், நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்தா பரமாம் பேயாக அலைவார்கள். ஏன்பா மோகினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா, பொம்பளைங்க ஆசை நிறைவேறாம செத்து போறாங்கன்னு அர்த்தம். ஆசை நிறைவேறியவர்கள் மோகன்களாக இருக்கிறார்கள். சாமி மோகனா சாமி தானே, கிருஷ்ணன். மோகினினா பிசாஸ். இது ஆண் பால், இது பெண் பால். பெண்களே, விருப்பமானதை சாப்பிடுங்க, குறைவா. ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா?